ஒரு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தீங்களா? திண்டுக்கல்ல வீட்டுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு புருஷன் பிரசவம் பார்த்துருக்கார். இது என்ன கொடுமை, ரொம்ப பெரிய கொடுமையாக இருக்குது இந்த விஷயம். குழந்தை இல்லையா, ஹாஸ்பிட்டல் போனால் வந்து இவங்களுக்கு வந்து பயமாக இருக்காம். அதாவது டாக்டரை பார்க்கும்போது இவங்களுக்கு பயமாக இருக்கு போல், அவங்க மனநிலைமையில் பார்த்தா அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக பிரசவம் பார்த்து பொம்பளை குழந்தை பிறந்திருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பார்த்தவங்களாம் நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம். குழந்தைங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையுமே யோசிக்கணும். என்னென்ன தான் யூடியூப்பில் என்னென்ன தான் வந்து சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுவும் அவங்க வீட்டில் ஒரு புக்கு இருந்திருக்கு. என்ன புக்குனா, பிரசவம் பார்ப்ப பார்ப்பது எப்படி அப்படின்னு புக்கு. யூடியூப்பை பார்த்து கொலை பண்ணவங்கெல்லாம் சொ இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புக்கை பார்த்து பிரசவம் பார்த்துருக்காரு பாருங்கள் அவங்க வீட்டுக்கார். நல்ல விஷயந்தான். ஆனால் வீடை பூட்டிக்கிட்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் யாரோ வந்து சொல்லியிருக்காங்க இப்படி இப்படி பண்ணுங்கன்னு. இதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. இப்போ இவங்க வந்து நான் எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இவங்க ஹாஸ்பிட்டல் போயே இருக்க மாட்டாங்களா? அது எப்படின்னா கொஞ்சம் அது பத்து நாளிலே நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் வர சொல்லுவாங்க, ஸ்கேன் எடுப்பாங்க, குழந்தைக்கு உள்ளே இருக்க குழந்தைக்கு தடுப்பூசி போடுவாங்க. முன்னெல்லாம் அப்படி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஹார்ட் எப்படி இருக்குது முதல்ல பார்க்குறாங்க. குழந்தை உருவான உடனே மூளை வளர்ச்சிலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் பார்த்துமே சில குழந்தைங்க வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்குது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அதுவுமே எப்படின்னு தெரியல. இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பிரசவம் பண்ணி அழகாக குழந்த பிறந்திருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய தப்புங்க. ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாலே நம்மளுக்கு உடம்பு முடியல, குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்துச்சுன்னா டாக்டர் வந்து அங்கே பார்க்குறாங்க. இவங்க எப்படி எதை நம்பி இவங்க பிரசவம் பார்த்தாங்க, எப்படி யார் இவங்க மனசை போட்டு குழப்பினதுன்னு தெரியல. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் வீட்டில் இருக்க அம்மா அப்பாலாம் இருப்பாங்களா, அவங்களாம் யாரும் சொல்ல மாட்டாங்களா? இல்லை இல்லை நீ ஹாஸ்பிட்டல் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கேட்கல. ஹாஸ்பிட்டல் பார்த்தா பயமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனாலே குழந்த நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை ஒழுங்காக பெற்று கொ அதாவது பிரசவம் பார்ப்பாங்களான்ற பயம் இவங்களுக்கு. ஹாஸ்பிட்டல் மேலே டாக்டர் மேலே பயம். ஆனால் இவங்க ரெண்டு பேர் மேலே இவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சு ஓரளவுக்கு வந்து குழந்த பிறந்துடுச்சு, நல்லா இருக்குது. ஆனால் இப்போ அவங்க பேரில் வந்து இப்போ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இவங்கள பார்த்து எல்லோரும் பண்ணால் என்ன ஆகுறது? இது தப்பு தானே.
ஒரு ஜுரம் வந்தாலே ஒரு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட வேணான்னு சொல்கிறாங்க. பல்லு வலிச்சா மாத்திரை வாங்கி போடாதீங்க, தலை வலிச்சா மாத்திரை வாங்கி போடாதீங்க, டாக்டரை போய் பாருங்கன்றாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம கேட்குறது கிடையாது. இது ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கிறதுனால நம்ம மெடிக்கலில் நமக்கு தலை வலிக்குது, ஜுரமாக இருக்குது, பல்லு வலி, இந்த மாதிரி மாத்திரை கொடுங்கன்னா கொடுக்குறாங்க, நம்ம போட்டுக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்கள். நினச்சாலே நெஞ்சு பதறுது பிரசவம் பார்க்குறது. ஹாஸ்பிட்டல் போனாலே நம்ம முதல்ல பிரசவ அறைக்கு போனாலே உள்ளே இருந்து வெளியே வருவோமான்னு எவ்வளோ பேர் நம்ம சொந்தம் நிற்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் உள்ளே போகும்போது நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் டாக்டரை நம்பி போயிட்டா, பிரசவ அறைக்கு போயிட்டா எப்படியாவது அழகாக ஒரு குழந்தைய வந்து கொடுத்துருவாங்க நம்ம சொந்தங்கள்கிட்ட. அப்போ அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். சொந்தக்காரங்களே உங்களுக்கு இருக்க மாட்டாங்களா? சொந்தக்காரவங்க யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது தப்புன்னு சொல்லி? இது வந்து அரசாங்கம் சொல்லணும், இந்த மாதிரி விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த நாளை மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த நாளையில் நம்ம ஆயா காலத்தில் சொல்கிறேன், ஆயாங்கள்லாம் சொல்லுவாங்க, நான் வீட்லேயே எத்தனை புள்ள பெற்றேன், எத்தனை புள்ள பெற்றேன்னு. எத்தனை பேர் இறந்துருப்பாங்க. நிறைய பிரசவத்தில் இறந்தவங்க தான் அந்த காலத்தில் நிறைய பேர் இருக்காங்க, பொம்பளைங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் பிரசவனாலே இப்போ கொஞ்சம் பயம் இல்லாத போயிடுச்சு. ஆனால் முன்னெல்லாம் ரொம்ப பயப்படுவாங்களாம். இப்பயும் பயம் இருக்குது, ஆனால் காட்டிக்கிறது இல்லை. ஓரளவுக்கு டாக்டருங்க நல்லா அப்படியே அன்பாக சொல்லி அழகாக குழந்தைய நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. அது எப்படியோ குழந்தைய நம்ம கையில் கொடுத்துட்றாங்கல்ல. இவங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் இவங்கள பார்த்து யாரும் இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். பிரசவம்னா ஹாஸ்பிட்டல் போகணும். எதுக்காக ஜிஹெச்சின்னு நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், அரசாங்க ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்காங்க, இங்கே வாங்க. இப்போ கவர்மெண்டில் பெக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நல்லா பார்க்குறாங்க கவர்மெண்டில் பிரசவத்துக்கு நல்லா பார்க்குறாங்க, எல்லாத்துக்குமே பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிரசவத்துக்கு இப்போ நல்லா பார்க்குறாங்க. குழந்தைய பெற்று அவங்களுக்கு நல்ல, அதாவது குழந்தைக்கு அப்போதைக்கு இருக்க செலவுக்கு பணம் கொடுத்து நமக்கு வந்து எல்லா உதவியுமே பண்ணி நம்ம கையில் ஒரு பேக் தராங்க. இப்போலாம் ஒரு கூடை மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க.
வந்துட்டேன்.
அதில் எவ்வளோ பொருள் இருக்குது தெரியுமா? அவ்வளோ பொருளுமே நம்பர் ஒன் சூப்பர் பொருளுங்க. பேரிச்சம்பழமாகட்டும், நெய்யாகட்டும், அதில் ஒரு சத்து மாவு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது பவுடர் மாதிரி இருக்கும். அந்த பவுடர் வந்து தனியார் ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ தெரியுமா? அது ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நான் நான் பார்த்துருக்கேன், நான் வாங்கினதில்லை, இப்போ பார்த்துருக்கேன். பார்க்கும்போது அந்த ஒரு பவுடர் நல்லா ரோஸ் கலர் மாதிரி இருக்கும். ரொம்ப சத்தான மருந்து அது. பால் பாலில் வந்து அந்த பவுடரை போட்டு கலக்கி குடிக்கணும்.
தனியார் ஹாஸ்பிட்டலில் எனக்கு தெரிஞ்சவங்க அந்த பவுடர் வாங்கிட்டு வராங்க. அதே பவுடர் வந்து அந்த நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கர்ப்பமாக இருக்கவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பணங்க அது. ஒரு பவுடரே ஆயிரம் ரூபாய். அது ரெண்டு கொடுக்குறாங்க அவங்க. மாதம் மாதம் செக் பண்ணும்போது தராங்களா இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தராங்களான்னு தெரியல. நான் ஏன்னா நான் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை தான் பார்த்துருக்கேன். கர்ப்பமாக இருக்கவங்க நான் பார்க்கும்போது இந்த கூடை எதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, என்ன இருக்குன்னு நான் வந்து திறந்து பார்க்கும்போது அந்த மாதிரி நெய்யினாங்க, ஆவின் நெய், அவ்வளவு அருமையான நெய் அது கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எனக்கு அதில் எல்லாம் பொருளெல்லாம் பார்க்கும்போது. அந்த மாதிரிலாம் கவர்மெண்ட் வந்து சலுகை செய்கிறாங்க. இவங்க என்னென்னா வீட்டில் பிரசவம் பார்க்குறாங்க. என்ன கொடுமைடா சாமி.
ஆயாங்கள்லாம் முன்னாடி வீட்லேயே குழந்த பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அவங்க இருந்த காலம் வேறு. அவங்க வந்து நடந்தே ரேஷன் கடைக்கு போவாங்க, நடந்தே தண்ணி பிடிக்க போவாங்க. அதுவும் தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணிலாம் ரொம்ப தூரமாக இருக்கும். ஒரு காலத்தில் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சே ரொம்ப தூரத்துலேருந்து நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் குடிக்கிறதுக்கு. இப்போ ஆயா காலத்துலலாம் தண்ணி எங்கே கிடச்சிருக்கோம்? அங்கேருந்து தூக்கிட்டு வரணும். வீட்டில் மாங் மாங்குன்னு துணி துவைக்கணும். இப்போ அப்படியா? Washing machine. அப்போ இருந்த ஆயாங்கள் வேறு, இப்போ இருக்க பிள்ளைங்கள் வேறு. அப்போ இருந்த உணவு பழக்கங்கள் வேறு, இப்போ இருக்க உணவு பழக்க வழக்கங்கள் வேறு. அதனால் இந்த வீட்லேயே பிரசவம் பார்க்குறதுலாம் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இவங்களுக்கு யாருமே ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் தப்பு, செய்யக்கூடாது, உயிருக்கு ஆபத்து அப்படின்னு யாருமே உங்களுக்கு சொல்லலை. இவங்களுக்கு தான் வாட்ஸ்அப்லேயே வந்து சொல்கிறாங்கல்ல, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. எப்படி இந்த தொப்புள் கொடியெலாம் வந்து கட் பண்ணுவாங்க, அதெல்லாம் எப்படி இவங்க பண்ணியிருப்பாங்க? இப்போ அதுக்கெல்லாம் வந்து இந்த கத்திரிக்கோள் மருந்து இதெல்லாம் முன்னாடியே வாங்கியிருப்பாங்க போல். ரொம்ப பிரச்சனைங்க. இன்றைக்கி அவங்க குழந்தை நல்லபடியாக பிறந்துடுச்சு, நல்லா இருக்காங்க. ஆனாலும் அவங்க ஹாஸ்பிட்டலில் உடம்ப முழுக்க செக் பண்ணணும், மருந்து மாத்திரை சாப்பிடணும். இந்த குழந்தை பிரசவம் பார்த்தவங்கள சொல்கிறேன், அதாவது அந்த அம்மாவை சொல்கிறேன். அந்த அம்மா நல்லா இருந்தால் தான் உன் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன் பிள்ளைக்கு நீ வந்து பாலை கொடுத்து அதை நல்லபடியாக வளர்க்கணும். அதனால் உன் உடம்ப முதல்ல செக் பண்ணி மாத்திரை மருந்தை சாப்பிடுங்க. எவ்வளோ பெரிய உச்சக்கட்டமான விஷயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊரில் மருத்துவம் எவ்வளவோ வளர்ந்துருக்கு, அவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது. பணம் இருந்தால் உயிரை அதாவது ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் காவந்து பண்ணலாங்க. பணம் ஆனால் முக்கியம். நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனவங்க வந்து கால் கை தலையிலெல்லாம் அடிபட்டால் ஓரளவுக்கு பிரச்சனை, த கை காலெல்லாம் அடிபட்டுச்சுன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறாங்க. ஆனால் பணம் வேணும்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து மருத்துவம் வளர்ந்துருக்கு. அது இங்கிலீஷ் மருத்துவம் சொல்லவே தேவையில்லை, ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. எல்லா வியாதிக்குமே மாத்திரை மருந்து இருக்குது இப்போ இந்த காலத்தில். அந்த காலத்தில் கிடையாது. நம்ம ஒரு காலத்தில் போலியோன்னு ஒரு நோய் குழந்தைங்களை தாக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த போலியோன்ற ஒரு விஷயமே நம்ம ஊரில் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மருந்து போட்டுடுறாங்க குழந்தையிலேயே கண்டுபிடிச்சி. இப்போ இந்த மாதிரி வீட்டிலேயே பிரசவம் பார்க்குற பிள்ளைங்களுக்கு இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இவர் வந்து அதுவும் படித்தவர் சொல்கிறாங்க. இத்தனைக்கும் பிரசவம் பார்த்தவர் வந்து படித்தவர், படிக்காதவங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல. முன்ன ஒரு காலத்தில் கால்ரான்னு ஒரு நோய் இருந்துச்சு. இப்போல்லாம் வயிற்றால போனாலே அதை வந்து சரி பண்ணிடுறாங்க. ஒரே மாத்திரை, வயிற்றால போகிறதுக்கு ஒரு மாத்திரை, வயிற்றால போனால் நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரை, இங்கிலீஷ் மருந்து. நம்ம முன்னாடி வந்து வயிற்றால போணுச்சுன்னா அந்த அரோட்டி மாவுன்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இருக்குதா என்னன்னு தெரியல, ஆனால் இருக்கும். அதுவும் சரியாகும். அது நம்ம ஒரு தடவை கஞ்சி காய்ச்சி குடித்தாலும் அது உடனே நம்ம வயிற்றுல போய் என்ன பண்ணுன்னா நம்ம நல்லா அழகாக வந்து அதோடைய வேலைகளை சரியாக முடிச்சிடும். ஆமாம், எனக்கு தெரியும். அந்த மாவு வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா காய்ச்சி கொடுத்துருக்காங்க. இப்போவுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க சில நேரத்தில், இந்த மாதிரி பசங்களுக்கு வயிற்றால போணுச்சுன்னா இந்த மாவு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அதுவும் நல்ல ம வியாதிக்கு குணமாகிற ஒரு மருந்து தான். ஆனால் உடனே இப்போல்லாம் அந்த மருந்து அந்த பவுடர்லாம் போய் தேடுறது கிடையாது. ஏன்னா சில இடத்துல அந்த பவுடர்லாம் விற்கலை. நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். உடனே மெடிக்கல் போகிறது, வயிற்றால போகுதுன்னு சொன்னால் ஒரு மாத்திரை, வயிற்றாலேயே போகவே இல்லை எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு மாத்திரை, போகிறதுக்கும் மாத்திரை, நிறுத்துறதுக்கும் மாத்திரை கொடுக்குறாங்க. நான் சின்ன உதாரணம். அந்த மாதிரி நம்ம ஊருங்களில் மருத்துவம் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கு. எந்த நோய்க்கு மருந்து இல்லை, சொல்லக்கூடாத நோய்க்கெல்லாம் மருந்து இருக்குது. ஏன்னா நோயை, பெரிய நோயை வந்து சொல்லவே நம்மளுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. நம்ம வாயாலேயே பெரிய நோயை சொல்லவே பயப்படுற நம்ம அதெல்லாம் நினச்சாலே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மருந்து இருக்குன்னு நினச்சி வாழ்க்கையை நம்ம ஓட்டிக்கிட்டே போவோம். ஆனால் இந்த மாதிரி வீட்லேயே இந்த மாதிரி பயங்கரமான விஷயம் பண்ணுறதெல்லாம் இந்த காலத்தில், அந்த காலத்தில் பண்ணது பரவாயில்லை, இந்த காலத்தில் ரொம்ப பெரிய தப்பு. ஹாஸ்பிட்டல் போனாலே, அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல் போனாலே சிலவங்க உயிரோடவே திரும்பி வந்ததில்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. குழந்த பெற்றுக்கிறத நினச்சாலே பொம்பளைங்க வந்து பயப்படுவாங்க. ஆனால் பயப்படுற காலத்தில் பத்து புள்ள பெற்றாங்க, இருபது புள்ள பெற்றாங்க, இப்போ எட்டு புள்ள பெற்றாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே பாதிக்கு பாதி தான். அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. நம்ம கெட்டதை நினச்சி பயப்படுறோம், நல்லதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதோட மழை ஆரம்பிக்கும் பாருங்கள். மழை ஆரம்பித்தாலே எல்லாருக்கும் சளி பிடிக்கும்.
ஜுரமும் வரும். ஆனால் சளி பிடிச்ச உடனே நாங்கள்லாம் கஷாயம் கஷாயம் ரொம்ப நல்லா கேட்குது. ஆனால் கேட்கல அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போயே ஆகணும். அது மாதிரி பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது. ரொம்ப ஜுரம்லாம் ஹெவியாக இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். சின்ன பிள்ளைங்களுக்கு சளிக்கு கஷாயம் போட்டு குடிச்சிடலாம், சரியாயிடும். ஆனால் லேட்டாக சரியாகும். மாத்திரை போட்டால் சீக்கிரமாக சரியாயிடும். தலை வலிக்குது, ஒரு சுக்கு காப்பி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை ஒரு டீ ஸ்ட்ராங்காக போட்டு குடித்தா தலைவலி நல்லா போகும்னு நினைப்போம். ஆனால் அதெல்லாம் எனக்கு சரி வராது. எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த தலைவலி வயிற்று வலிலாம் நான் சொல்கிற சின்ன சின்ன கை வைத்தியம்லாம் இப்போலாம் பசங்க கேட்குறதே கிடையாது. உடனே மாத்திரை, சளியாக மாத்திரை, ஜுரமாக மாத்திரை, தலைவலியாக மாத்திரை, அந்த மாதிரி ரொம்ப பண்ணக்கூடாது. எல்லாத்துக்கும் மாத்திரை சாப்பிடக்கூடாது. மாத்திரை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு வியாதி இருக்குது, அதுக்கு தான் சாப்பிடணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து சின்ன தலைவலிக்குதுன்னா ஒரு தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொல்லி தலைவலி மாத்திரை போட்டு உடனே தலைவலி நல்லா போயிடும். அது எப்படின்னே தெரியாது. அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. தலைவலிக்குதுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா சூடாக ஒரு காஃபி, டீ, சுக்கு காப்பி, ப்ரௌன் காப்பி, அதாவது வெறும் காப்பி தூள் போட்டு ஒரு ரெண்டு பிஸ்கட் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதெல்லாம் தலைவலி சீக்கிரமாக குணமாகும். நாங்கள்லாம் அப்படி தான் பண்ணுவோம். ஆனால் இப்போ ப இப்போ வளர்கிற பசங்க அதெல்லாம் கிடையாது, உடனே மாத்திரை. பெரிய பெரிய நோயெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. கால்ரா அப்படின்றது ரொம்ப பெரிய பயம். இப்போவுமே வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொன்னாலே சில பயம் வரும். இப்போ ஜிஹெச்லாம் போய் பாருங்கள், அந்த மாதிரி சில வியாதிங்க இருக்குது, ஆனால் வெளியில் தெரியல. அதுக்கு மாத்திரை கொடுத்து அதை அழகாக சரி பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சளியில் இருக்கும் பாருங்கள், பெரிய வியாதி டிபி சொல்லுவாங்க, அதுக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. அதுவும் நம்மளுக்கு தெரியாது, அதிகமாக வெளியில் தெரியாது. ஆனால் அதுக்கும் மாத்திரை கொடுத்து அதுவுமே சரி பண்ணுறாங்க. இதை மாதிரி சொல்லணும்னா பெரிய பெரிய வியாதி ஜிஹெச்சில் மாத்திரை கொடுக்குறாங்க. தனியார் மருத்துவமனையில் கூட அந்த மாதிரி மாத்திரை கிடைக்காதுங்க. நம்ம ஜிஹெச்சில் அரசாங்கம் பெரிய பெரிய வியாதிக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. அது நல்லா போகுது. நம்ம என்ன தான் காசு கொடுத்து நம்ம தனியார் மருத்துவமனையில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் சரியாகாது. ஜிஹெச்சில் போனோம்னா மாத்திரை தருவாங்க. சுகருக்கு தராங்க, பிபிக்கு தராங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதிகளுக்கு எல்லாத்துக்கும் மாத்திரை தராங்க. ஆனால் நம்ம வீட்லேயே கை வைத்தியம்லாம் டிபிக்கு பார்க்க முடியுமா? கால்ராக்கு பார்க்க முடியுமா? இன்னும் இருக்க வியாதிகளுக்கெல்லாம் பார்க்க முடியுமா? அதனால் வீட்டில் சாதாரணமான காய்ச்சலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கை வைத்தியம் பார்க்கலாம். மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்லாம். எல்லா நோய்க்குமே கிடையாது. இவங்க பண்ணது உச்சக்கட்ட தப்பு. இதை பார்த்து நாலு பேர் யோசிச்சா என்ன பண்ணுவாங்க?
யோசித்து பார்த்து நம்மளும் யூடியூப்பை பார்த்து பிரசவம் பார்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு நான் சில நியூஸ் பார்த்துருக்கேன். ப்ர யூடியூப்பை பார்த்து பிரசவம் பார்த்து இறந்துருக்காங்க. இப்போ அது எத்தனை வருஷம் ஆகுதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பரவாயில்ல, அவங்க ரொம்ப டேலண்ட்டாக வந்து பொம்பளை குழந்தைய பெற்று எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கு என்னென்ன முறையை வந்து அதாவது பின்பற்றிருப்பாங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பெல்லாம் எப்படி வலிச்சிருக்காதா? ஹாஸ்பிட்டலில் போனாலே பிள்ளைங்க வந்து அம்மா அப்பா அம்மா அப்பான்னு தாங்க சத்தம் கேட்கும். நார்மல் பிரசவ வார்டில் போனீங்கன்னா அவ்வளோ கஷ்டமான வேதனையாக இருக்கும். அது அங்கே பார்க்கும் போது ஒருத்த ஒருத்தவங்க அழுகிறத நினைச்சாலே கஷ்டமாக இருக்கும். ஆனால் சில டாக்டருங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆறுதலாக ரொம்ப அப்படியே நல்லா அப்படியே தடவி கொடுத்து அன்பாக பேசியே ஒரு சிலவங்களுக்கு பிரசவம் பார்த்துருவாங்க. ஆனால் ஒரு சில டாக்டருங்கள் திட்டுவாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்காரர் வந்து பார்க்கறதுனால இந்த அம்மாவுக்கு ஒன்றும் வலி தெரியல போல். வலி தெரியலையா, தெ இல்லை தெ தெரிஞ்சும் அப்படியே கத்தாமல் இருந்தாங்களான்னு தெரில. யாருமே பிரசவம் ஆன அதாவது பொம்பளை பிள்ளைங்க குழந்தை பெற்றவங்க அழுவாமல் பிரசவ வார்டுலேருந்து வெளியே வந்ததாக சரித்திரமே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஒரு சிலர் சீராக அழுவாங்க, ஒரு சிலர் கத்தி அழுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண பிறகு வெளியில் மயக்கம் தெளிஞ்சு வருவேன் இல்லையா, அப்போ இருக்குது ராஜா ஆப்புன்ற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு, அதாவது ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு. ஆனால் நார்மல் வார்டில் நம்ம நார்மலாக டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து மூணு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் கத்தி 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 களைச்சி போவாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு கத்துற வேலையே இருக்காது. அழகாக போவாங்க, பெ பெற்று பிள்ளைய நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதாவது வீட்டில் சொந்தக்காரவங்களாம் இருப்பாங்களே அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு மயக்கம் தெரிஞ்ச பிறகு தான் இருக்குது வலியும் வேதனையும் கடைசி வரைக்கும். அதனால் கர்ப்பமாக இருக்கவங்க நல்லா வேலை செய்யணும், நல்லா பெருக்கணும், நடக்கணும். எப்படிலாம் பண்ணாலும் இப்போலாம் ஒரு சிலது தான் நார்மல் டெலிவரி ஆகுது, ஒரு சிலதில் முக்கால்வாசி ஆப்ரேஷன் தான். அதை ட்ரை பண்ணவே மாட்றாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இதில் ஒரு சின்ன ஜோக்கான விஷயம்னு சொல்லலாம், ஒரு சிரிப்புக்கு தான் இது. கஷ்டம்தான். ஆனால் முதல் குழந்தை பெக்கும் போது அழுகுறவங்க அந்த டைமில் சொல்லுவாங்க, ஐயோ இனி ரெண்டாவது குழந்தையே இல்லைன்னு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரெண்டு குழந்தை பெற்றுப்பாங்க, மூணு குழந்தை பெற்றுப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் அந்த வலி இருக்கும். அதன் பிறகு குழந்தை பிறந்த உடனே வலிச்சுதான்றதையே மறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணவங்க வருஷம் வருஷம் இல்லை, கடைசி வரைக்குமே பிரச்சனை. நார்மல் டெலிவரி அப்படி கிடையாது. அன்னைக்கு மட்டும் வலி, ஆனால் அந்த வலி மரண வலி சொல்கிறாங்க, மரண வலி. அதனால தாங்க அது பிரசவம் சொல்கிறாங்க, பிரசவம்.
ஐயோ, இந்த மாதிரி ஒரு கொடுமைலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. இவருக்கு மனசாட்சியே இல்லாத இவர் எப்படி வீட்டில் பிரசவம் பார்த்தாருன்னு தெரியல. இதை நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க என்ன மனநிலைமையில இருந்திருப்பாங்க? மனசு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா? உடம்பு வலிக்காதா? ஐயோ அப்பா, என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்து புக்கு புக்கு வர வ இதை மாதிரி இருக்கு போல். பிரசவம் பார்ப்பது எப்படின்னு புக்கு இருக்கும் போல் அந்த கடைங்களில், புக்ஸ்க்கு புக்கெல்லாம் விற்கிற கடையில். இப்போ நம்ம சமையல் புக்கு வாங்குற மாதிரி எல்லாத்துக்குமே புக்கு இருக்கும் போல். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இந்த மாதிரி விஷயம்லாம் யாரும் பண்ணவே பண்ணாதீங்க. யூடியூபையும் பார்க்காதீங்க, புக்குலேயும் பார்க்காதீங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் போய் உடம்பை செக் பண்ணிக்கோங்க. நல்லா உடம்பை செக் பண்ணி குழந்தை பெற்றவங்களுக்கே குழந்தைங்க சரிவர வந்து ஒரு சில பிரச்சனைகளோடு பிறக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு தடுப்பூசி போடாமல் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணாமல் இது என்ன இது மாதிரிலாம் பண்ணால் எப்படி குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு இவங்க நம்புகிறாங்க? இதை மாதிரி இருந்துச்சுன்னா சிலவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைனா கூட, அதாவது ஜிஹெச்சே போகிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைனா கூட அவங்க அப்படி பெற்றுக்கிட்டாங்கல்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தப்பான அபிப்பிராயம் நம்ம மக்கள் மத்தியில் வரும், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். அதனால் இந்த மாதிரி விஷயம் யாரும் பண்ணாதீங்க. யூடியூப்பை பார்க்காதீங்க, புக்ஸு பார்க்காதீங்க. ஆண்டவன் கொடுத்த குழந்தைய நம்ம அழகாக கண்ணும் கருத்துமாக வயத்தில் இருக்கும் போதே மாத்திரை மருந்து சாப்பிட்ட பிள்ளைங்களுக்கே வந்து உடம்பு ஆரோக்கியமாக இல்லை. டானிக் சாப்பிட்டாங்க, மாத்திரை சாப்பிட்டாங்க, முப்பது நாளைக்கு முப்பது மாத்திரை கொடுப்பாங்க, டானிக் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் மாத்திரை சாப்பிட பிடிக்காது, வாய் கசக்கும், ஆனாலும் மாத்திரை சாப்பிடணும். அப்படியெல்லாம் சாப்பிட்டாலுமே சரியான குழந்தைங்களாம் சில குழந்தைங்க இல்லை.